ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதே போல ஒரு சந்திப்பை நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஃபிர்தௌஸ் எனும் சுவர்க்கத்திலே தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் இன்றிலிருந்து ஹஜ்ஜு சம்பந்தமான தொடர் வகுப்பை செய்யலாம் என்று நினைத்திருக்கிறேன். ஹஜ்ஜின் முக்கியத்துவமும் அதன் சிறப்புகளும் என்ற இன்றைய வகுப்பில் பொதுவாகவே அல்லாஹு ரபுல் ஆலமீன் மனிதர்களை படைத்த நோக்கத்தை அல் குர்ஆனிலே பல இடங்களில் பலவிதமாக சொல்லி காட்டுகிறார். மனிதர்கள் ஏன் படைக்கப்பட்டார்கள் என்பதை சூரத்து தாரியாத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனித வர்க்கத்தினரையும் ஜின் வர்க்கத்தினரையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. அவர்கள் படைக்கப்பட்டதன் நோக்கம், அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்ததன் நோக்கம், அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை கொடுத்ததன் நோக்கம், அவர்களிடத்தில் வணக்க வழிபாடுகள் வர வேண்டும், அவனுக்கான இபாதத்துக்களை அடியார்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை சொல்லி காட்டுகிறார். அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத், சூரத்துல் முல்கினிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, அவன் வாழ்வையும் மரணத்தையும் படைத்தான். ஐயுக்கும் அஹ்சனு அமலா லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்ல அமட்கள் செய்கிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார். எனவே வணக்கம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மனிதன் படைக்கப்பட்டார், ஜின்களும் படைக்கப்பட்டார்கள். எனவே இந்த படைப்புக்கு நோக்கம் வணக்கம் தான். அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் சில நபிமார்களை அனுப்புவார், கோத்திரத்துக்கு கோத்திரம் சில நபிமார்களை, சமூகத்துக்கு சமூகம் சில நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். அனுப்பிய நபிமார்களுக்கு என்று சொல்லி சில வணக்கங்களை அந்த சமூகத்துக்காக வேண்டி கொடுத்தான். நம் சமூகத்துக்கும் அல்லாஹு தாலா நிறைய வணக்கங்களை தந்திருக்கிறார். நமக்கு தரப்பட்ட இந்த வணக்கம் இருக்கிறதே, இந்த வணக்கங்களை இதிலே இரண்டு விதமான வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஒன்று கட்டாய கடமைகள் என்று சொல்லப்படக்கூடியது, இன்னொன்று விரும்பினால் செய்யலாம் என்று வரக்கூடிய சுன்னத்தான காரியங்கள்.
கட்டாய கடமைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அதிலே ஒன்றாக நமக்கு இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நமக்கு பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்ற இந்த கட்டிடத்தின் தூண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது கட்டப்பட்டிருக்கிறது என்றார்கள். ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்துக்கு பல தூண்கள். இஸ்லாம் என்ற கட்டிடத்துக்கு ஐந்து தூண்கள். அந்த ஐந்து தூண்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது கடைசியாக சொன்னார்கள், அல்லாஹுக்காக வேண்டி சக்தி பெற்றவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவது என்றார்கள். வஹஜ்ஜு பைத்தில்லா, அல்லாஹுடைய வீட்டை வீட்டிலே ஹஜ்ஜு செய்வது. லிமன் இஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கு செல்ல முடியுமோ அவர்கள் சென்று ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதும் இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்று, ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கட்டாய கடமைகளிலும் ஒன்று. அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜுடைய வணக்கம் என்றால் குறிப்பிட்ட சில செயல்களை குறிப்பிட்ட காலத்தில் மக்காவிலே போய் செய்வதைத்தான் ஹஜ்ஜுடைய வணக்கம் என்று நாம் சொல்லுவோம். சில குறிப்பிட்ட வணக்கங்கள், அதுவும் துல்ஹஜ் மாதத்தின் எட்டாவது நாளிலிருந்து ஆரம்பிக்கப்படக்கூடிய வணக்கங்கள், இவைகளை மக்காவிலே போய் அந்த எந்த விதத்தில் நபி அவர்கள் காட்டி தந்தார்களோ அந்த விதத்தில் செய்வதைத்தான் ஹஜ்ஜி என்று சொல்லப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஃபரதல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹஜ்ஜு, அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜி என்ற வணக்கத்தை கடமையாக்கி விட்டான், ஹஜ்ஜி என்ற வணக்கத்தை ஃபர்லாக்கி விட்டான் சொல்லிவிட்டு சொன்னார்கள். சொன்ன சொன்னதும் ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, அகுல்லு ஆமின் யா ரசூலுல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுடைய கடமையை செய்ய வேண்டுமா? ஹஜ்ஜு வாஜிப் என்கிறீர்கள், ஹஜ்ஜை ஃபர்லு என்கிறீர்கள், இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை ஒவ்வொரு வருடமும் செய்தாக வேண்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் மௌனமாக இருக்கிறார். மீண்டும் கேட்டார், மௌனமாக இருந்தார். மீண்டும் மூன்றாவது முறையும் கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் மௌனமாக இருந்துவிட்டு சொன்னார்கள், லவ் குல்து நஅம், நாம் ஆம், நான் ஆம் என்று சொல்லி இருந்தால் லவஜபத், அந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் என்பது உங்களுக்கு கடமையாக இருந்திருக்கும் என்றார்கள். எனவே ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை செய்வது பரது, வாஜிப், கட்டாயம் செய்தாக வேண்டும். அவன் அதற்கு மேல் மிச்சமாக செய்கின்ற பொழுது அது ஒரு உபரியானதாக அவனுக்கு மேலதிக நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. கடமை என்பது முதலாவது பகுதியில் அவனை விட்டு நீங்கி விடுகிறது. எனவே ஹஜ்ஜி என்பது சக்தி இருக்கக்கூடியவர்கள், அது உடல் ரீதியான சக்தியும் இருக்க வேண்டும், பணம் ரீதியான பொருளாதாரம் ரீதியான சக்தியும் இருக்க வேண்டும். ஒருவருக்கு உடம்பிலே நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கிறது, ஆனால் ஹஜ்ஜு போய் செய்வதற்கு அவருக்கு வசதி கிடையாது என்றால் அவருக்கு கடமை கிடையாது. ஒருவரிடத்தில் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது, ஹஜ்ஜு செய்வதற்குரிய அத்தனை செல்வமும் அவரிடத்தில் இருக்கிறது, ஆனால் அவருடைய உடம்பிலே சக்தி இல்லை என்றால் அவருக்கும் கடமை கிடையாது. யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அங்கே போய் ஹஜ்ஜு செய்ய முடியுமோ அவர்கள் தான் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சூரத்து ஆல இம்ரான் நிலே சொல்லுகின்ற பொழுது, இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ், மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் இறையில்லம் பக்கா என்று சொல்லக்கூடிய மக்காவிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த இறை இல்லம் தான். சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஃபீஹி ஆயாத்துன், அதிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது. பையினாத்துன் மக்காமு இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா, யார் அந்த மக்கா நகருக்குள்ளால் நுழைந்து விடுகிறார்களோ அவர்கள் அபயம் பெற்று விடுகிறார்கள், அவர்களுக்கு மொத்த பாதுகாப்பும் கிடைத்து விடுகிறது. சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வலில்லாஹி அலன்னாஸ் ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றட்டும். உடல் ரீதியான சக்தி, பொருளாதாரம் ரீதியான சக்தி, இந்த இரண்டு சக்திகளும் ஒரு மனிதனிடத்தில் வந்துவிட்டால் அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றட்டும். சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வமன் கஃபர, யாரெல்லாம் நிராகரிக்கிறார்களோ, யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நான் செய்ய மாட்டேன் என்கிறாரோ, சக்தி இருந்து பொருளாதாரம் இருக்கிறது, உடல் வலிமை இருக்கிறது, இரண்டையும் வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அகிலத்தாரை அல்லாஹு தஆலா மிக ஒரு பணக்காரன், அல்லாஹ் வசதி பெற்றவன் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து ஆல இம்ரான் தொண்ணூத்தி ஆறாவது வசனம் முதல் தொண்ணூத்தி ஏழாவது வசனம் வரை சொல்லி காட்டுவதை நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜுடைய வணக்கம் நாம் கட்டாயம் நிறைவேற்றியாக வேண்டிய வணக்கம். ஒரு மனிதன் வாழ்விலே சக்தி பெற்று விட்டான் என்றால் அவன் கட்டாயம் ஒரு முறை அவன் நிறைவேற்றியாக வேண்டிய வணக்கம். சக்தி இல்லை என்றால் அவர்களுக்கு கடமை கிடையாது. அது உடம்பு ரீதியான சக்தியோ பொருளாதார ரீதியான சக்தியோ இல்லை என்றால் கடமை இல்லை. ஆனால் அது அல்லாது அடுத்தவர்களுக்கு சக்தி பெற்றவர்கள் கட்டாயம் அதை நிறைவேற்றியாக வேண்டும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை சொன்னார்கள் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வணக்கங்களிலேயே சிறந்த வணக்கமாக நீங்கள் ஜிஹாதை சொல்லுகிறீர்கள், அடிக்கடி ஜிஹாதை பற்றி பேசுகிறீர்கள், எங்களுக்கு பெண்களால் ஜிஹாது செய்ய முடியாது என்றார்கள். சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய அந்த ஈமானையும் இறையச்சத்தையும் பாருங்கள். அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் ஜிஹாத் என்று அடிக்கடி பேசுகிறீர்கள், ஆனால் ஜிஹாதை பெண்களாக எங்களுக்கு செய்ய முடியாதே அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலுல் ஜிஹாத், ஜிஹாதுகளிலேயே மிக சிறந்தது எது தெரியுமா? அல் ஹஜ்ஜுன் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்றார்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே நமக்கு இதை பார்க்கலாம். ஜிஹாதுகளிலேயே சிறந்த ஜிஹாதாக அல்லாஹ்வின் தூதர் அடையாளப்படுத்தியது ஹஜ்ஜை தான். ஒரு பெண்ணுக்கு ஜிஹாது செய்ய முடியாதா? அவளுக்கு அந்த ஜிஹாதுடைய நன்மையை, ஜிஹாதுடைய மொத்த கூலியை அவள் ஹஜ்ஜு செய்கின்ற பொழுது அடைந்து கொள்கிறாள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் இந்த இடத்திலே சொல்லி காட்டினார்கள். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜால் அத்தனை நன்மையையும் அவளால் அடைந்து கொள்ள முடியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போலதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதரே, வணக்கங்களிலேயே மிக சிறந்த வணக்கம் எது அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டதும், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொள்வது என்று சொல்லி முதலாவது ஈமானை சொல்லிவிட்டு பின்னர் எது அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கப்பட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ், ஒரு மனிதன் செய்கின்ற ஹஜ்ஜே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த வணக்கம் என்பதாக சொன்னதையும் நமக்கு பார்க்க முடியும். அதே போலதான் இன்னொரு அறிவிப்பிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வணக்கங்களிலேயே மிக சிறந்தது எது என்று கேட்கப்பட்ட பொழுது ஹஜ்ஜை அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிட்டு காட்டி இருக்கிறார்கள் என்பதையும் நமக்கு பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை செய்வதால் நிறையவே அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு நன்மைகளை வாரி வழங்குகிறான், நிறைய சிறப்புகளை அல்லாஹு தஆலா அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான் என்பதை நமக்கு பார்க்கலாம். முதலாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே அதற்குரிய கூலி என்ன தெரியுமா? லைஸ லஹுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா, அவர்களுக்கு சுவர்க்கத்தை தவிர வேறு கூலியே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், நமக்கெல்லாம் தேவை சுவர்க்கம்தான், நம்முடைய இலக்கே சுவர்க்கம்தான். முப்பது வருடம், நாற்பது வருடம், ஐம்பது வருடம் வாழ்கின்ற உலகத்தில் எந்த பிரயோசனமும் கிடையாது. தொடரான வாழ்க்கை, எந்த மரணமும் இல்லாத ஒரு வாழ்க்கை மறுமையில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த முடிவு கைரு அபுகா, அதுதான் சிறந்தது, அதுதான் என்றும் எஞ்சியிருக்கக்கூடியது. அந்த நாளில் வெற்றியை தான் நானும் நீங்களும் எதிர்பார்ப்போம். சுவர்க்கத்துக்காக வேண்டி உயிர்களை தியாகம் செய்தவர்களை பார்க்கலாம், சுவர்க்கத்துக்காக வேண்டி உடைமைகளை தியாகம் செய்தவர்களை பார்க்கலாம், சுவர்க்கத்துக்காக வேண்டி குடும்பங்களை விட்டவர்களை பார்க்கலாம், சொர்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய வாழ்வையே விட்டவர்களை பார்க்கலாம்.
இப்படியெல்லாம் சுவர்க்கம் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி எல்லாவற்றையும் தியாகம் செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு வணக்கம் எனக்கும் உங்களுக்கும் சுவர்க்கத்தை தருமாக இருந்தார். அது ஹஜ்ஜுடைய வணக்கம். ஹஜ் மப்ரூர், அல்லாஹ்வின் தூதர் சொன்னது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ். ஒரு மனிதன் ஹஜ் செய்கின்ற பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு என்னென்ன முறைகளை அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறார்களோ அந்த முறைப்படி அவன் ஹஜ்ஜை செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர் வகுப்புகளிலே நாம் அது என்ன என்பதை பார்ப்போம். எனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுகளாக நம்முடைய நாம் செய்கின்ற அந்த ஹஜ்ஜுகளை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இவை அப்படி செய்கின்ற பொழுது நமக்கு சுவர்க்கம் கூலியாக மாறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ, யாராவது ஹஜ் செய்வாராக இருந்தால் லம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், மோசமான வார்த்தைகள் பேசாமல், மோசமான செயல்களை செய்யாமல், மோசமான காரியங்களில் ஈடுபடாமல் யாராவது ஹஜ்ஜுடைய வணக்கத்தை செய்வாராக இருந்தால் ரஜஅ மின் துனூபிஹி, அவர் செய்த பாவங்களில் இருந்து அவர் மீழ்ச்சி பெறுகிறார். எப்படிப்பட்ட மீழ்ச்சி தெரியுமா? கயோமின் வலதத்து உம்முஹு, அன்றைய நாள் பிறந்த பாலகனை போல, அன்றைய தினம் அவனுடைய தாய் அவனை பெற்றதை போல மாறிவிடுகிறான். அன்று பிறந்த பாலகன் என்றால் எப்படி இருக்கும்? எந்த ஒரு பாவமும் அவனில் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கொடுக்கிறான். மோசமான வார்த்தைகள், மோசமான செயல்கள், மோசமான நடத்தைகள், மோசமான சண்டை சச்சரவுகள், அவைகள் இல்லாமல் செய்கின்ற ஹஜ்ஜுக்கு பிரதிபலன் அத்தனை பாவம் மன்னிக்கப்பட்டு பிறந்த குழந்தையுடைய மேனியில் எப்படி ஒரு துளி பாவம் கூட இருக்காதோ அதே நிலைமை அல்லாஹு தஆலா ஹஜ்ஜுடைய வணக்கத்தை செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறான் என்பதை நமக்கு பார்க்கலாம். அதை தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ், யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய கடமை கடமையாய் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்கிறார்களோ, ஃபலா ரஃபஸ ஃபலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜிலே மோசமான வார்த்தை பேசிவிடக் கூடாது, மோசமான செயல்களிலே ஈடுபடக்கூடாது, மோசமான தர்க்கங்கள் புரியக்கூடாது, மோசமான விவாதங்களிலே ஈடுபடக்கூடாது. ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்குள்ளால் நுழைந்து விட்டால் அவன் அதற்குரிய பேணுதலிலே அவன் இருந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் ஹஜ்ஜுடைய வணக்கத்தையும் உம்ராவுடைய வணக்கத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்களை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஃப்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய கூட்டம் அது, துயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய விருந்தாளி என்ற கூட்டம் என்பதாக சொன்னார்கள். யாருக்கும் அது சொல்லப்படவில்லை அன்பார்ந்தவர்களே. அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கூட்டம் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஹஜ்ஜுடைய வணக்கத்தையும் உம்ராவுடைய வணக்கத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் தூதர் தொடர்ந்து சொன்னார்கள், தஆஹும், அவர்கள் துஆ கேட்டால் அஜாபூஹு, அவர்களுடைய துஆவுக்கு பதில் சொல்லப்படும். வஸஅலூஹு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது கேட்டால் ஃபஅதாஹும், அவர்களுக்காக வேண்டி கொடுக்கப்படும் என்பதாக சொன்ன செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜுடைய கடமை ஒருவருக்கு கடமையாகிவிட்டால், உடல் சக்தி இருக்கிறது, பொருளாதார சக்தி இருக்கிறது என்றால் தாமதிக்க கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜிலு இல் ஹஜ், ஹஜ்ஜை அவசரப்படுத்துங்கள் என்றார்கள். ஹஜ்ஜை அவசரப்படுத்துங்கள், தாமதிக்காதீர்கள் என்றார்கள். ஏனென்றால் சிலருக்கு நோய்வாய்ப்படலாம், சிலருக்கு தேவை வேலைகள் வரலாம், சிலருக்கு செய்வதற்குரிய சக்தி இல்லாமல் போய்விடலாம். எனவே உனக்கு சக்தி வந்துவிட்டால், உனக்கு கடமையாகிவிட்டால் உடனேயே செய்துவிடு என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஹஜ்ஜுடைய வணக்கம் முக்கியமான வணக்கம், அது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த வணக்கம். அதனால் தான் யாராவது இஹ்ராமுடைய நிலைமையில் மரணித்தால் கூட அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யாராவது இஹ்ராமுடைய நிலையில் மரணித்தால் அவர்களை கஃன் செய்யாதீர்கள், இஹ்ராமுடைய ஆடையிலேயே அடக்குங்கள் என்றார்கள். அவரை குளிப்பாட்டாதீர்கள், அவர்களுடைய தலைகளை மூடாதீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர். அவர்களை குளிப்பாட்டுகின்ற பொழுது இலங்கை நீர்களால் குளிப்பாட்டுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னல்லாஹ யப்அஸுஹு யௌமல் கியாமத்தி முலப்பியா. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்டவர்களை, இஹ்ராமுடன் மரணித்தவர்களை அல்லாஹ் தஆலா தல்பியா சொன்னவர்களாக எழுப்பாட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவை மொழிந்தவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை மறுமையில் எழுப்பாட்டுகிறான் என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இதுவெல்லாம் ஹஜ்ஜுடைய வணக்கங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது கிடைக்கின்ற சிறப்புகள். இதை விட ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது, சுருக்கமாக சொல்லி இருக்கிறேன். எனவே இது ஹஜ்ஜுடைய முக்கியத்துவத்தையும் ஹஜ்ஜால் நமக்கு கிடைக்கின்ற இந்த சிறப்புகளையும் சொல்லக்கூடியதாக அமைந்திருந்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பில் நாம் ஹஜ்ஜுடைய செயல்முறையை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும், செய்கின்ற ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாகவும், அந்த ஹஜ்ஜுக்கு என்னென்ன கூலிகளை அல்லாஹும் அவனுடைய தூதன் சொன்னார்களோ அவைகளை பூரணமாக அடைகின்ற பாக்கியத்தையும் வல்லவன் ரஹ்மான் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.